ஏ காய்ஸ், இங்கே ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக தலையிலே துப்பாக்கி வச்சுட்டு நிற்பா. பார்த்தா இன்னொரு மனுஷனா இவளை காப்பாற்றலான்னு ஒடியாருவார். அதுக்குள்ளே அவள் வாயிலே சுட்டுட்டு செத்துருவா. இதை பார்த்துட்டு அந்த மனுஷனா ரொம்பவே ஷாக் ஆகிட்டு எப்படியாவது 911 கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வருவார். இந்த பொண்ணு அந்த பேப்பரில் என்ன எழுதியிருப்பானா, தயவு செஞ்சு போலீஸ்க்குலாம் கால் பண்ணாதீங்க, என்னை இந்த ஃபாரஸ்ட்லேயே புதைச்சிருங்க, இதுக்கு பதிலாக என்னோட பேக்கில் நிறையா பணம் இருக்குது, அதை நீங்களே எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருப்பா. இதை பார்த்துட்டு அந்த மனுஷனுமா சரி இந்த பொண்ணோட ஆசை நிறைவேற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கையும் எடுத்துக்கிட்டு ஒரு குழியை தோண்டிட்டு இருப்பாரு. பார்த்தா இவ உயிரோடே வந்து பின்னாடி நிப்பா. இதை பார்த்துட்டு அந்த மனுஷனா ரொம்ப பயந்து ஷாக் ஆகி பார்த்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் தான் சொல்லுவா, இதெல்லாம் ஒரு பிராங்க் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மனுஷனுக்கா பயங்கரமா கோவம் வரும். பேசாம இவளை போட்டு தள்ளிடலாமா அப்படின்னு யோசிக்கக்குள்ள அவ போனை எடுத்து வீடியோவை பார்த்து பேசிட்டு இருப்பா. ஏன்னா எல்லாம் லைவா போட்டு வச்சிருப்பா. அங்க இருக்கிற மக்கள் எல்லாமா இவளை எதுவுமே சொல்லாம அந்த மனுஷனை பத்தி தான் தப்பு தப்பா பேசிட்டு இருப்பாங்க. இதுக்கு ஹெல்ப் பண்ணாலும் தப்பு, ஹெல்ப் பண்ணாம இருந்தாலும் தப்பு, என்னதான் பண்றது? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.